நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க வரோன்னா, இன்று ஒரு மருத்துவம். இதுனா ரொம்ப முக்கியமான மருத்துவம். இது எப்படின்னா வந்து நம்ம கோழி கூண்டில் இருக்கிற கோழிங்க நம்ம கூண்டிலே வச்சு வளர்க்குறதுனால கோழி பேன் தொல்லை அதிகமாக இருக்கும். கோழி பேன் தொல்லை இதனால் வந்து கோழிகளுக்கு என்ன ஆகும்னா, கோழி உடம்பு ரத்தம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம கூண்டு பக்கம் போனால் நம்ம உடம்புலேயே சிலு சிலு சிலுன்னு ஏறுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு மருத்துவம். அதுக்கு இது இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த பூட்டாஸ், இது வந்து மோஸ்ட்லி நம்ம கோழி வளர்க்குற எல்லாருக்கும் தெரியும் இதை பற்றி. இதை எப்படி யூஸ் பண்ணலாம்? இதை வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்து ஒரு 5 ml இல்லை 6 ml எடுத்து இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி தெரியும். அதை எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் கலந்துட்டு நல்லா இது பண்ணிங்க. இல்லைன்னா எப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மருந்தோட அதிகமாக நம்ம கையில் வந்து கைப்பட்டால் கை வந்து பக்காவாக கழுவிடணும் சுத்தமாக. ஏன்னா அதுவும் ஒரு விஷம் மாதிரி தான். இதை வந்து நம்ம அந்த ஸ்ப்ரே பண்ணுவோம்ல, ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி அந்த கேனில் நல்லா ஃபில் பண்ணிவிட்டு, ஏன்னா இதில் அந்த அரை லிட்டருக்கு பத்தலை, அதனால் நான் மறுபடியும் தண்ணி பிடிச்சி மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கலந்து அது காட்டலை. அது மாதிரி ஃபுல்லாக பிடிச்சிக்கிட்டு நல்லா எடுத்துங்க, கையில் எடுத்துங்க. கையில் எடுத்துக்கிட்டு கூண்டு பக்கம் வச்சுட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி. ஸ்ப்ரேனா எப்படின்னா கோழி மேலே படக்கூடாது, கோழி மேலே படக்கூடாது. கோழி மேலே படுறதுனா தலை மேலெல்லாம் படக்கூடாது, உடம்புல படுற மாதிரி, உடம்புல படுற மாதிரி லைட்டாக உடம்புல படணும். மற்ற சுற்றி கூண்டை இருக்கிறது. ஏன்னா அந்த ஸ்மெல்லுக்கே வந்து குனி இது இருக்காது, கோழி பேன் இருக்குது சுத்தமாக இருக்காது. கோழி பேன் பறந்துடும், இறந்துரும். இந்த அடிக்கிறேன் பாருங்கள், கோழி மேலே சும்மா லைட்டாக தான் மேலே மட்டும் முதுகில் மட்டும் தான் படும். மற்ற எல்லாம் கூண்டை சுற்றி அடிக்கணும். இதை மாரி நீங்கள் அடித்து விடும்போது கோழி பேன் தொல்லை ஒரே நாள், அதிகபட்சம் ஒரு 2 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதுமாதிரி அடித்து பாருங்கள், சுத்தமாக இருக்கும். பூட்டாஸை பற்றி எல்லாருக்கும் தெரியும், தெரியாத ஒன்றும் நான் புதுசாக சொல்கிற மருத்துவம் கிடையாது. ஆனால் இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சில பேருக்கு தெரியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் போட்டு அப்படியே கலந்துட்டு கோழியை முக்கி முக்கி விட்ருவாங்க. அது வந்து இந்த ஊர் சைடில் கிராம சைடில் கோழிச்சு வளர்க்குறவங்களுக்கு அது ஓகே. இந்த மாதிரி நம்ம கூண்டுலேயே வச்சு கோழி வளர்க்குறவங்களுக்கு இதை மாரி ஸ்ப்ரே டைப்பில் வச்சு பண்ணும்போது நல்லா ஈஸியாகவும் இருக்கும். கோழியும் வந்து கொஞ்சம் அதிகமாக இதுவாகாத மாதிரி டக்குன்னு சரியாயிடும். நான் கூட கூண்டில் ரொம்ப கோழி பேன் இருந்தது, என்னடா இவ்வளோ இருக்கேன்னு சொல்லிட்டு சரி மறுபடியும் அதை பூட்டாஸ் தான் அடிச்சணும்னு சொல்லிட்டு வேறு மருந்தெல்லாம் போட்டு பார்த்தேன். அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியல. அதனால் இந்த மருத்துவ இப்போ டக்குன்னு எடுத்து பண்ணேன். அதே மாதிரி தான் இது நல்லாயிருக்கும், கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் கூட ஒரு இது ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தேன், 1 ரூபா நவரத்ன தைலத்தை போட்டால் சரியாயிடும்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஒரு கமெண்ட் கூட பண்ணாங்க நம்ம நண்பர்கள், என்னென்னா வேப்பெண்ணெய் போட்டால் சரியாயிடும். வேப்பெண்ணெய் போட்டால் சரியாகும். நான் சிம்பிளான மருத்துவம், இது நல்ல மருத்துவம், அதுக்கு தான் யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். நண்பர்களுக்கு வணக்கம்.